வணக்கம், manisabdevelopers.com வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel VBAல ஃபார்ம் கண்ட்ரோலில் கோம்போ பாக்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இங்கே ப்ராஜெக்ட் எக்ஸ்ப்ளோரரில் நம்ம யூசர் ஃபார்ம் ஒன்று இன்சர்ட் பண்ணிக்கிறோம். இங்கே டூல் பாக்ஸில் கண்ட்ரோலில் பார்த்தீங்கன்னா இங்கே கோம்போ பாக்ஸ் இருக்குது. கோம்போ பாக்ஸ் மேலே வைக்கிறப்ப டூல் டிப்லேயே கோம்போ பாக்ஸ்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ட்ரா பண்ணிக்கிறோம். கோம்போ பாக்ஸு அப்படின்றது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ரெகுலராக பார்க்குற ஒரு விஷயந்தான். லிஸ்ட் ஆஃப் வேல்யூஸ் இருக்கும் ட்ராப் டவுனில், அதில் வந்து ஒரு வேல்யூவை சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் கோம்போ பாக்ஸ் கான்செப்ட்டு. அதுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் இங்கே இருக்குது. ஒரு வேளை இல்லைன்னா ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டிஸ் போனோன்னா அங்கே லிஸ்ட் அவுட் வரும். ரைட், இங்கே கோம்போ பாக்ஸு இதில் நேம் நம்ம எப்பயுமே பார்க்குறோம் குளோபலாக எப்படி பண்ணுறாங்க அப்படின்றது. கோம்போ பாக்ஸோட குளோபல் ப்ரீஃபிக்ஸ் வந்து CMB அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டேட்டோட லிஸ்ட்டு அதில் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறப்ப CMB state அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன், இதோட நேம். ரைட், இப்போ அடுத்தது டெக்ஸ்ட் பாக்ஸுக்கு மாதிரி இதுக்கும் பேக்ரவுண்ட் கலர் இருக்குது, இதுக்கான ஃபாண்ட் இருக்குது, ஃபாண்ட் சைஸ் மாற்றுறது எல்லாமே இதில் இருக்கும், ஹைட்டு வித்து எல்லாமே இருக்கும். அண்டு இதில் டெக்ஸ்ட்டும் இருக்கும். டெக்ஸ்ட் அப்படின்றது அது அந்த கோம்போ பாக்ஸ்க்குள்ளே இருக்கிற டிஸ்பிளேக்கான கண்டென்ட். பட் அந்த லிஸ்ட் ஆஃப் வேல்யூஸ் இருக்கும் இல்லையா, அந்த லிஸ்ட் ஆஃப் வேல்யூஸ் வந்து எதில் கொடுக்கணும் அப்படின்னா இந்த ரோ சோர்ஸில் கொடுக்க போகிறோம். ஓகே, இந்த ரோ சோர்ஸில் தான் கொடுக்க போகிறோம். பட் இந்த ரோ சோர்ஸ் வந்து எங்கேருந்து எடுக்க போகிறோம்னா நம்மளோட Excel ஷீட்லேருந்து எடுக்க போகிறோம். ஓகே, இதை எப்படி எடுக்கலாம்? Excel ஷீட்டில் ஷீட் 1ல் ஃபார் எக்ஸாம்பிள் F2லேருந்து ஸ்டார்ட் பண்ணிப்போம். ஸ்டேட் லிஸ்ட் வந்து தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், கேரளா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ். ரைட், இது கொடுத்துக்குவோம். இப்போ ஒரு இந்த லிஸ்ட்டு போதும். எங்கே மறுபடியும் ரோ சோர்ஸில் எங்கேருந்து கொடுக்குறோம்? F2லேருந்து F6 வரைக்கும். ரைட், இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். F2லேருந்து F6 வரைக்கும், கரெக்ட் இல்லையா? பார்த்தா அந்த லிஸ்ட் அப்படியே இருக்கும். ஓகே, இதில் ஒரு சின்ன ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு வேளை இப்போ ஒரு ஷீட் இல்லை, ரெண்டு ஷீட் இருக்குது. ஷீட் 1 ஷீட் 2ன்னு ரெண்டு இருக்குது. இப்போ ஷீட் 2ல் நான் இருந்துக்கிட்டு இதை நான் எக்ஸிக்யூட் பண்ணணுன்னா இது பாசிபிளா? இப்போ போய் பார்த்தீங்கன்னா எம்டியாக இருக்குது. அது ஆல்மோஸ்ட் அந்த 5 வேல்யூஸ் இருக்குது, பட் எம்டியாக இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னா, இது கரண்ட் ஆக்டிவில் இருக்கிற ஷீட்டில் இருக்கிற F2லேருந்து F6 எடுத்துக்குது. ஓகே, இப்போ ஷீட் 1லேருந்து ரன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த வேல்யூஸ் எடுத்துக்குவோம், அதில் எந்த டவுட்டும் இல்லை. பட் இதுதான் இங்கே இருக்கிறதுல. அப்போ இதை எப்படி மேனேஜ் பண்ணுறது? ஒவ்வொரு தடவையும் நான் ஷீட் 1 நான் ஆக்டிவேட் பண்ணி தான் அதை ரன் பண்ணணுமா? அந்தளவுக்கு அவசியம் இல்லை. இங்கே வந்து நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரோ சோர்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ரோ சோர்ஸ் F2:F6, அதுக்கு முன்னாடி ஷீட் 1 மென்ஷன் பண்ணிட்டா போதும். என்ன சீட்டோ நீங்கள் நேம் என்ன கொடுத்துருக்கீங்களோ அந்த நேமுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்டு அண்ட் ஒரு எக்ஸ்லமெண்ட்ரி சிம்பிள் பண்ணணும். கொடுத்தோன்னா இந்த ஷீட்டுங்கிறத இது பண்ணிக்கும். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணேன்னா எங்கேருந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம்? இப்போ நான் ஷீட் 1லேருந்து எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ரைட், ஓகே, பிரச்சனை இல்லை. நமக்கு ஏற்கனவே ஷீட் 1லேருந்து பண்ணோம்னா பிரச்சனை வராது. இப்போ நான் ஷீட் 2லேருந்து தான் பண்ணுறேன். இப்போயும் ஆன்சர் வருது. ஸோ இதுதான் விஷயம். அப்போ அடுத்தது இது வந்து ரோ சோர்ஸ் மூலமாக பண்ணுறது. இது இல்லாமல் நம்ம அந்த ஃபார்ம் லோட் ஆகும்போது நம்ம கோடிங்லேயே நம்ம வந்து இந்த இது கொடுக்க முடியும். ஓகே, அதுக்கு இன்னொரு கோம்போ பாக்ஸ் ஒன்று எடுத்துக்குவோம். இது சிட்டிக்கான ஒரு இதுன்னு எடுத்துக்குவோம். இப்போ தமிழ்நாடு சிட்டிஸை வந்து இதில் லிஸ்ட் அவுட் பண்ணுற மாதிரி வச்சுக்கோம். இப்போ இது ஃபார்ம் லோட் ஆகணும். அப்போ ஃபார்முக்குன்னு ஈவெண்ட்ஸ் வந்து ஃபார்ம் இனிஷியலைஸ் பண்ணுறப்ப அது நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஃபார்மை டபுள் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஃபார்ம் யூசர் ஃபார்மோட கிளிக் ஈவெண்ட்டு தான் அது நடக்குது. ரைட், இந்த இதில் லிஸ்ட்டில் போயிட்டு நம்ம இனிஷியலைஸ் ஈவெண்ட் இருக்கான்னு பார்த்து அதை எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ கிளிக்கு வேண்டாம், இந்த இனிஷியலைஸ் ஈவெண்ட்டு இங்கே இருக்குது. இந்த இதில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ சிஎம்பி ஸ்டேட்டு, ஆக்சுவலாக ரெண்டாவது எடுத்தது சிஎம்பி சிட்டின்னு நம்ம நேம் மாற்றலை. இங்கே கோம்போ பாக்ஸ் 1ன்னே இருக்குது. அந்த நேமை வந்து சிஎம்பி சிட்டி அப்படின்னு மாற்றிக்குவோம். இப்போ மறுபடியும் ஃபார்மோட இனிஷியலைஸ்க்குள்ளே CMB city dot add item, item add பண்ணுறோம். வேல்யூ வந்துட்டு என்ன கொடுக்கணுமோ கொடுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நான் வந்துட்டு கரூர் காப்பி பண்ணிக்கிறேன். இங்கே சென்னை, இங்கே வந்து திருச்சி, இங்கே சேலம், சம்திங் அது போதும். ஒரு 4 சிட்டி இருக்குது. அதை நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே யூசர் ஃபார்மில் வச்சுட்டு எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா லிஸ்ட் அவுட். இதை நான் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே வருது இல்லையா, இது வந்து டெக்ஸ்ட். ஆக்சுவலாக இங்கே இப்படி சூஸ் பண்ணுறப்ப இங்கே வருது டெக்ஸ்ட். இப்போ நான் சூஸ் பண்ணுறப்ப ஏதாவது ஒரு ஈவெண்ட்டு ஃபயர் ஆகணும். ஃபயர் ஆகணும்னா ஒன்றும் இல்லை, இந்த ஈவெண்ட்டு நடக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா இங்கே இந்த இதில் வேல்யூ சேஞ்ச் ஆகிறப்ப அது நடக்கணும். இதை நான் டபுள் கிளிக் பண்ணேன்னா இந்த சிஎம்பி சிட்டி அப்படின்றது இதோடது, அண்ட் சேஞ்சுங்கிறது அதோட ஈவெண்ட். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா அது தெரியும். அண்ட் இதில் நீங்கள் கொடுக்க போகிறீங்க ஒரு மெசேஜ் பாக்ஸ். நமக்கு ஈவெண்ட் ஃபயர் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு மெசேஜ் பாக்ஸு. இங்கே சிஎம்பி சிட்டியோட நேமே கொடுத்துக்கோம், சிட்டி டாட் நேம்.
ஓகே, நேம் இல்லை, டெக்ஸ்ட், சாரி, ஏன்னா டெக்ஸ்ட்டு தான் இல்லையா. இப்போ என்ன கொடுக்கலாம் இந்த இடத்துல? சிஎம்பி சிட்டி முன்னாடி வந்து வேணுன்னா நம்ம செலக்ட் பண்ணது அப்படின்றனால செலக்டட் சிட்டி is அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். இந்த கம்பைன் பண்ணுறதுக்கு concatenate symbol, ampersand symbol use பண்ணுவோம். ஓகே, எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இப்போ சென்னை அப்படின்னு கொடுக்குறப்ப செலக்டட் சிட்டி சென்னை, ட்ரிச்சி அப்படின்னு சொல்லி கொடுக்குறப்ப செலக்டட் சிட்டி ட்ரிச்சி. பட் இது இந்த மாதிரி ஈவெண்ட் வந்து நமக்கு எப்படி, நான் இது சும்மா கொடுத்துருக்கேன் உங்களுக்கு புரியறதுக்காக, ஈவெண்ட் ஃபயர் ஆகுது அப்படின்னு சொல்கிறதுக்காக. நம்ம இது ரிலேட்டடான விஷயங்கள், இப்போ ஒரு பர்டிகுலராக ஒரு ஈவெண்ட் சூஸ் பண்ணால் இந்த ஃபார்ம் ஓப்பன் ஆகணும், அந்த மாதிரி விஷயங்கள் கூட இதை கொண்டு போகலாம்.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா manisoftdevelopers.com வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.